தனது இரு குழந்தைகளையும் கொன்ற வழக்கில் சாகும் வரை ஆயுள் தண்டனை அளிக்கப்பட்ட தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்திலேயே kuntathoor abirami கதறி அழுதார். அவர் அருகில் இருந்த பெண் காவலர் பக்கம் திரும்பி கதறி அழுத நிலையில் கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரமும் நீதிமன்ற வளாகத்திலேயே கண்ணீர் விட்டார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த விஜய் மற்றும் abirami இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இதில் விஜய் சென்னையில் உள்ள தனியார் வங்கியில் பணியாற்றியும் வந்துள்ளார். இதனால் சென்னை புறநகர் பகுதியான குன்றத்தூரில் வாடகை வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவர்களுக்கு 7 வயதில் அஜய் என்ற மகனும் 4 வயதில் கார்னியா என்ற மகளும் இருந்தனர். 2018 abirami TikTok உள்ளிட்ட செயலிகளில் சில வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். இதன் மூலமாக பிரியாணி கடை வைத்திருந்த மீனாட்சி சுந்தரம் என்பவருடன் பழக்கமும் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே abirami ஒரு கட்டத்தில் மீனாட்சி சுந்தரத்துடன் சில வாரங்கள் வெளியில் தங்கியும் இருக்கிறார். இதனை அறிந்த குடும்பத்தினர் குழந்தைகளின் வருங்காலங்களை சுட்டிக்காட்டி அபிராமியை அழைத்து வந்துள்ளனர். ஆனாலும் மீனாட்சி சுந்தரத்துடன் வாழவே அவருக்கு விருப்பமும் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் குழந்தைகளை காரணம் காட்டி நம்மை அழைத்து வந்து விடுவார்களோ என்று எண்ணிய abirami குழந்தைகள் இருவருக்கும் பாலில் அதிக அளவிலான தூக்க மாத்திரை கொடுத்துவிட்டு தலையணை வைத்து அமுக்கி கொலையும் செய்திருக்கிறார். இதன்பின் வீட்டிலிருந்து தப்பிய abirami நாகர்கோவிலுக்கு தப்பிச் சென்றுள்ளார். குழந்தைகள் உயிரிழந்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகள் மூலமாக மீனாட்சி சுந்தரத்தை கைது செய்துவிட்டனர். அவர் மூலமாக அபிராமியை தொடர்பு கொண்டு அவர் எங்கிருக்கிறார் என்பதை போலீசார் தெரிந்து கொண்டுள்ளனர். இதன்பின் மீனாட்சி சுந்தரத்துடன் நாகர்கோவில் சென்ற போலீசார் அபிராமியையும் கைது செய்தனர். இதன்பின் வழக்கின் விசாரணை முடிவடைந்த நிலையில் காஞ்சிபுரம் அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி செம்மல் தீர்ப்பு அளித்தார். அதில் குழந்தைகளை கொலை செய்த abirami குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அதேபோல் கொலை செய்ய ஐடியா கொடுத்த பிரியாணி கடை மீனாட்சி சுந்தரமும் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் தீர்ப்பு விவரம் வெளியான நிலையில் இருவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை கேட்ட abirami அங்கேயே கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அபிராமியின் அருகில் இருந்த பெண் காவலர் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டு abirami அழுதார். அதேபோல் கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரமும் அழத் தொடங்கினார். Kunrathur Abiramiயும் மீனாட்சி சுந்தரமும் நீதிமன்ற வளாகத்திலே கதறியபடி போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் அதிமுகவின் முதல்வர் வேட்பாளருமான edapadi palanisamy Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது பெண் ஒருவர் மருத்துவ சிகிச்சைக்காக உதவி கேட்ட நிலையில் edapadi palanisamy ரூபாய் 50,000 தூக்கி கொடுத்து நெகிழ வைத்திருக்கிறார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதையொட்டி அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கியும் விட்டது. திமுக, அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், சீமானின் நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்டவை தேர்தல் பணிகளை மாவட்ட வாரியாக மேற்கொண்டு வருகிறது.
அதிமுகவை எடுத்துக்கொண்டால் அதன் பொதுச் செயலாளர் edapadi palanisamy மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் edapadi palanisamy பஸ்ஸில் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று edapadi palanisamy Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது உத்திராணி பச்சைமுத்து என்பவர் எடப்பாடி பழனிசாமியிடம் மருத்துவ உதவியை கோரினார். தனக்கும் தனது கணவருக்கும் இருக்கும் உடல்நல பிரச்சனைகளை கூறி மருத்துவ உதவி கேட்டார். அதனை கனிவுடன் கேட்ட edapadi palanisamy நிச்சயம் உதவி செய்வதாக கூறியதோடு தனது கோரிக்கையை மனுவாக வழங்கவும் கூறினார். இதையடுத்து உத்திராணி பச்சைமுத்து தனது கோரிக்கையை மனுவாக வழங்கிய நிலையில் அவரை நேரில் அழைத்து edapadi palanisamy ரூபாய் 50,000 வழங்கி உதவி செய்தார். இது தொடர்பாக அதிமுகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: அரியலூர் மாவட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் edapadi palanisamy எழுச்சி பயணம் மேற்கொண்டிருந்த போது உத்திராணி பச்சைமுத்து என்ற பெண்மணி தனக்கு மருத்துவ உதவி தேவை என கோரியிருந்தார். அப்போது தனது கோரிக்கையினை மனுவாக மாவட்ட கழக செயலாளரிடம் அளிக்குமாறும் aiadmk நிச்சயம் உதவி செய்யும் எனவும் edapadi palanisamy தெரிவித்தார்கள். இந்நிலையில் தற்போது aiadmk சார்பில் கழக பொதுச் செயலாளர் edapadi palanisamy உத்திராணி பச்சைமுத்துவுக்கு மருத்துவ செலவுகளுக்காக தேவையான நிதி உதவியினை வழங்கினார்கள். இந்நிகழ்வின் போது அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் தாமரை ராஜேந்திரன் உடன் இருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.